முன்னாடி உலகம் உருவான காலத்துல முதல் முதல்ல வந்து யாருக்குமே எந்த நிறங்களும் இல்லையா. மனிதர்களுக்கு, விலங்குகளுக்கு, பறவைகளுக்குன்னு எந்த நிறமும் இல்ல. அப்ப கடவுள் கிட்ட போயிட்டு எல்லாரும் நிறம் கேட்டாங்களாம். அப்ப கடவுள் ஒவ்வொருத்தரா வாங்க நிறம் கொடுக்குறேன்னு சொன்னாராம். அப்போ மனிதர்கள்லாம் ஃபர்ஸ்ட் வந்தாங்க, அவங்களுக்கு நிறம் கொடுத்துட்டாரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டே. அடுத்த நாள் விலங்குகள்லாம் வந்தாங்க, அவங்களுக்கும் நிறம் கொடுத்துட்டாரு. அடுத்த நாள் பறவைகள்லாம் வந்தாங்க, அவங்களுக்கு நிறம் கொடுக்கும் போது காக்கா வந்து கருப்பு கலர் வாங்கிச்சு, பச்சை கலரு பச்சை கிளி வாங்கிச்சு. அந்த மாதிரி வாங்கிட்டே இருக்கும் போது பஞ்சவர்ண கிளி மட்டும் இன்னும் வரலையாம். அது ரொம்ப தூரத்துல இருந்து பறந்து வந்துட்டே இருக்கான். வர வழியில நிறைய புயல் காத்து மழைன்னு வீசிட்டு இருக்கு. அதால ரெக்க பறந்து வர முடியல. அவ்வளவு கடுமையான சூழலையும் அது கஷ்டப்பட்டு பறந்துட்டு வருதான். போய் நம்ம எப்படியாவது கடவுள்கிட்ட போயிட்டு கலர் வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு அப்ப பறந்து வந்து முடிக்கும் போது ஆறு மணியோட டைம் முடிஞ்சது. இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு. அந்த நொடியில அது வந்து நிக்குது. நிக்கும் போது கடவுளே, நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப தூரத்துல இருந்து வந்துட்டோம், எங்களுக்கு கலர் கொடுங்க. டைம் முடிஞ்சிச்சு, அதே மாதிரி கலரும் எங்க தீர்ந்துருச்சு, எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் கலர் தான் இருக்குது, என்ன பண்றது இப்போ அப்படின்னு சொல்லும் போது, இல்ல கடவுளே, எனக்கு கண்டிப்பா நீங்க கலர் கொடுத்தே ஆகணும், நாங்க விடாமுயற்சியோட ரொம்ப தூரம் பறந்து கஷ்டப்பட்டு கலருக்காக வந்திருக்கோம், எங்களுக்கு கொடுத்தே ஆகணும்னு கேட்கும் போது அவர் சொன்னாராம், இருக்கிற எல்லா கலரையுமே மிங்கல் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்தாராம். அதனாலதான் அந்த அந்த பறவைக்கு பஞ்சவர்ண கிளின்னு பேர் வந்துச்சாம். அப்ப நம்ம ஒரு கடின முயற்சியோட நம்ம எந்த ஒரு செயலும் செஞ்சா பெஸ்டா, அதாவது எல்லாருக்கும் ஒரு கலர் தான் கிடைச்சிச்சுன்னா அந்த அந்த பஞ்சவர்ண கிளிக்கு நிறைய கலர்ஸ் கிடைச்சிச்சு பாத்தீங்களா. அது முயற்சி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணதுனால அது பெஸ்டான வளர்ச்சி அடைஞ்சிச்சு. அந்த மாதிரி நம்மளும் எந்த ஒரு முயற்சியும் விடாமுயற்சியோட பண்ணி சக்சஸ் பண்ணா நல்லா உயர்ந்து வரலாம்ன்றத சொல்லிட்டு.